ரோபோ சங்கருடைய பொண்ணு Indraja பற்றி Nanjil Vijayan வெளியிட்ட போஸ்ட்டு கண்ணீரோட பதில் கொடுத்த ரோபோ சங்கருடைய மருமகன் கார்த்திக். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக ரோபோ சங்கரனுடைய மகளான Indraja தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோவில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஷேர் பண்ணாங்க. இந்த நிலையில தான் விஜய் டிவியில் பிரபலமான Nanjil Vijayan Indraja பற்றி திடீர் பதிவு ஒன்று வெளியிட்டிருந்த நிலையில் இந்திரஜாவினுடைய கணவர் பார்த்தீங்கன்னா அந்த பதிவுக்கு இதை பார்க்கும்போது எனக்கு கண்ணீரே வருது அப்படிங்கிற மாதிரி பதில் கொடுத்துருக்கிறாரு. ஸோ சின்ன திரையிலேருந்து இப்போ வெளித்திரையில் கலக்கிக்கிட்டு இருக்கிற ரோபோசங்கருடைய மகள் இந்திரஜாவுக்கு பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி தான் திருமணம் நடந்துச்சு. Indraja ஏற்கனவே நிறைய சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் நடிகர் விஜயோட நடிப்பில் வெளியான பிகில் படத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியம்மா ரோலில் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய பெயரை பாண்டியம்மாள் அப்படிங்கிற மாதிரி செல்லம்மா அவங்களாய் மாற்றிக்கிட்டாங்க. தன்னுடைய யூடியூப் சேனலில் கூட Indraja Pandiyamma அப்படிங்கிற பெயரில் தான் வந்துட்டு நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் Indraja அவங்களுடைய மாமாவான கார்த்திக் அப்படிங்கிறவரை தான் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரோபோசங்கர் சில மாதங்களுக்கு முன்னாடி உடல்நிலை பாதிக்கப்பட்ட ஹாஸ்பிட்டல் இருந்ததுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த நேரத்தில் ரோபோசங்கர் உடல்நிலை சரியானதுக்கு அப்புறமா தன்னுடைய மகளினுடைய திருமணத்தை பற்றி அறிவிச்சிருந்தார். Indraja and அவங்களுடைய மாமா கார்த்திகனுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் விமர்சனங்களையுமே சந்திச்சுது. ஒரு தரப்பினர் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்தாலும் இவங்களுடைய பிரம்மாண்ட திருமணத்தை பற்றி பலருமே கலாய்ச்சிட்டும் வந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே ரோபோசங்கருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே இல்லை. இந்த நிலையில தான் கல்யாணத்துக்கு அப்புறமா Indraja and அவங்களுடைய கணவர் கார்த்திக் ரெண்டு பேருமே மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மகிழ்ச்சி செய்தியை வந்துட்டு ரசிகர்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதோட விஜய் டிவியில் இந்திரஜாவுக்கு பார்த்தீங்கன்னா சீமந்தமும் நடத்தி வச்சுருந்தாங்க. அப்போது கெஸ்ட்டாக ரோபோசங்கர் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவியோட வந்து கலந்துக்கிட்டாரு. அதே போல் கார்த்திக்கோட அம்மாவும் வந்து கலந்துக்கிட்டு, என்னுடைய மகனை அவருடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறமா நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வந்தேன். ஆனால் என்னுடைய மகன் ஆதரவு இல்லாத இருபத்தி ஏழு குழந்தைகளுக்கு அப்பாவாக இருந்து அவங்கள வளர்த்துட்டு வராரு. இப்போது அவனுக்கு ஒரு வாரிசு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கண் கலங்கி பேசியிருந்தாங்க. இந்த நிலையில் தாங்க இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற போகிறதாவுமே பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் நிகழ்ச்சியில் வந்துட்டு இந்திரஜாவும் அவங்களுடைய கணவரும் அறிவிச்சிருந்தாங்க. அதோட தாங்கள் அந்த நிகழ்ச்சியில் பெற்ற அந்த சாவி ஒன்றை பார்த்தீங்கன்னா Nanjil Vijayan அண்ட் அவங்களுடைய மனைவி கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரியா தங்களுடைய விருப்பத்தையுமே தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் Nanjil Vijayan Indraja and அவங்களுடைய கணவர் குறித்து ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் பால் மணம் வாசம் உங்கள் வீடு எங்கும் வீசட்டும், சிவந்த இரண்டு பிஞ்சு பாதங்கள் உங்கள் இல்லத்தில் பதியட்டும், நீங்கள் கட்டியிருக்கிற சேலை உங்கள் வீட்டு தொட்டிலாய் தொங்கட்டும். Indraja பாப்பா, கார்த்திக் மாமா இந்த உலகத்துக்கு கூடிய சீக்கிரமே ஒரு புது பரிசை கொடுக்க போறீங்க, அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையிலிருந்து நீங்கள் போகும்போது உங்கள் கையில் இருந்த சாவியை எங்களுக்கு கொடுத்துட்டு போனீங்க.
அது வெறும் சாவி மட்டும் இல்லை, எங்கள் மேலே நீங்கள் வச்சிருக்கிற அளவு கடந்த அன்பு, அதுக்கு காலம் முழுவதுமே உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். வாழ்த்துக்கள்மா, கூடிய சீக்கிரமே தாய் மாமன் சீரோட வந்து உங்களை பார்க்குறேன். அந்த பதிவு இந்த மாதிரி அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நாஞ்சில் விஜயன் வந்துட்டு எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு இந்திரஜாவினுடைய கணவர் கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஒரு பதில் கொடுத்துருக்கிறாரு. அதாவது என்னையா வீடியோ போட்டு இப்படி அழ வைக்கிறீங்க, என் தங்கச்சி என் மாப்பிள்ளை நீங்கள், miss you all, love you, இந்த மாதிரி கார்த்திக் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு நாஞ்சில் விஜயனுக்கு பதில் கொடுத்துருக்கிறாரு. அதே போல் இந்திரஜாவுமே அழுவுறது போல் ஈமோஜியும் அண்ட் ஹார்ட்டின் ஈமோஜியும் இந்த பதிவுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனிவே, இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.